காதல் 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 இனித்திடும் நரகமா காதல் காதல்.
ஏய்.
அர்ஜுன்.
அர்ஜுன் இல்லம்மா, அனீஷ்.
ஓ பிரதர், நீங்களா? அம்மா, நீங்க இங்க என்ன பண்றீங்க?
அதை நான் கேட்கணும், நீ இங்க என்ன பண்ற?
ஒரு சின்ன டவுட் ப்ரோ, அதுக்காக தான் இங்க வந்தேன்.
டவுட்டா? என்னது?
அதுக்கு முன்னாடி நீங்க சொல்லுங்க, நீங்க இங்க எதுக்காக வந்தீங்க?
காவியா விஷயத்துல எனக்கு ஒரு சின்ன டவுட். காவியாக்கு ஃபிக்ஸ் வர்றது வேணா நார்மலாக இருக்கலாம். மேபி அவள் இந்த ரூமுக்கு தனியாக வந்து மாட்டிட்டு இதெல்லாம் நடந்துச்சுன்னா ஓகே. ஆனால் அடுத்தடுத்து கிடைக்கிற எவிடன்ஸ் அதெல்லாம் பார்த்தா ரொம்ப டவுட்டாக இருக்கே. அவளோட டைரி, அதில் எழுதியிருக்கிற விஷயம் எல்லாமே ஏதோ வேற யாரோ பிளான் பண்ணி வச்ச மாதிரி இருக்கு. காவியாவை பற்றி மற்றவங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், எனக்கு நல்லாவே தெரியும். அவள் என்கிட்ட அவள் பர்சனலாக ஷேர் பண்ணுவா. அர்ஜுன் கூட அவள் ஹாப்பியாக தான் இருந்தா. ஸோ டைரியில் எழுதியிருக்க விஷயம் போய் வேற யாரோ எழுதி வச்சிருக்காங்க.
ம் நீங்க போலீஸுங்கிறத கரெக்டாக நிரூபிச்சிட்டீங்க. கரெக்ட், அதை வேற யாரோ தான் எழுதியிருக்காங்க. உங்க ஒய்ஃபும் அர்ஜுனும் அந்த டைரியை படிக்கும் போது ஏதோ ஒரு பதட்டத்தில் படித்தாங்க. ஸோ அதில் இருக்கிற விஷயத்தை மட்டும் தான் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பொறுமையாக எடுத்து நான் அதை படித்து பார்த்தேன். ஹேண்ட் ரைட்டிங் வேணால் மேட்சாக இருந்திருக்கலாம், ஆனால் அதில் ஒரு விஷயம் இருக்குது. காவியா ஒரு விஷயம் எழுதுனதுக்கப்புறம் ஒரு பேஜ் விட்டுட்டு அடுத்த விஷயம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை புதுசாக எழுதினவங்க அதை கவனிக்கலை. இடையில ஒரு பேஜ் விடாமல் நெக்ஸ்ட் பக்கமே எழுதியிருக்காங்க. ஸோ அது காவியா எழுதலை. அப்புறம் இன்னொரு விஷயம் பிரதர், இங்கே ஒரு ரிங் கிடச்சிச்சு. அந்த ரிங்கில் ஆர்னு போட்டிருக்கு.
ஆறுன்னு போட்டிருக்கா? அப்போ
பிரதர், ஒருவேளை இங்கே ராஜேஷ் வந்திருப்பானோ?
அவன் எப்படி இங்கே வர முடியும்? சேச்சே, வாய்ப்பே இல்லை.
எனக்கு ஒரு டவுட் ப்ரோ, உங்கள் நாட்டில் ரேபிஸ்ட் எல்லாம் சீக்கிரமாக வெளியே விட்டுருவாங்களா என்ன?
ம் அதெல்லாம் வெளியே வர வாய்ப்பே இல்லை. அதுவும் அவன் நான் தான் பிடிச்சி கொடுத்துருக்கேன். ஸோ ஷோரா அவனை வெளியே விட்டுருக்க மாட்டாங்க.
எதுக்கும் ப்ரோ, நீங்கள் அங்கே இருக்கிற யாருக்காவது ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்க, அப்பதான் உண்மை தெரியும். எனக்கு என்னமோ அவன் தான் இங்கே வந்திருப்பான்னு தோணுது. Because ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி அவனை பார்த்த ஞாபகம் இருக்கு. ஆனால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கே கன்ஃபியூஸ் ஆகுது. அதனால தான் கேட்குறேன், எதுக்கும் ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்களேன்.
அப்படிலாம் இருக்க வாய்ப்பில்லை. இருந்தாலும் நீ சொல்றதுக்காக நான் கால் பண்ணி கேட்குறேன்.
டேய் மச்சான், எப்படா இருக்க? ம், ட்ரைனிங் அப்போ பார்த்தது, அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் கூட பண்ணல. ம், நான் நல்லா இருக்கேன். சரி, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கேஸ் நடந்துச்சு, ஞாபகம் இருக்கா? என் அத்தை பொண்ணோட ரேப் கேஸ். ம், அது எப்படி மறக்க முடியும்? நானும் தானே அங்கே இருந்தேன். அதான்டா, அந்த கேஸ் என்னாச்சு? என்ன மச்சான், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது இப்போ கேட்குற? எல்லாம் ஒரு காரணமா தான், பதில் சொல்லு. மச்சான், அந்த கேஸ் வேற இடத்துல நடந்தனால என்னோட ஸ்டேஷன்ல வராது. இருந்தாலும் அதை நான் ஃபாலோ பண்ணதுல ஒரு விஷயம் எனக்கு தெரிய வந்துச்சு. அன்னைக்கு அந்த பொண்ணு அவன் ரேப்லாம் பண்ணல. என்னடா சொல்ற? ஆனா நம்ம தான் அவனை நேரடியாக அரெஸ்ட் பண்ணோம். டாக்டர் கூட சொன்னாங்களே. மச்சான், அது எல்லாமே அவனோட பிளான். அந்த டாக்டர் கூட அவன் பணத்தால விலைக்கு வாங்கியிருக்கான். இதை உன்கிட்ட முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்ல நினச்சேன், பட் உன் நம்பர் மிஸ் ஆயிடுச்சு. சரி, முடிஞ்சு போன விஷயத்தை எதுக்கு ஆரம்பிக்கணும்னு அப்படியே விட்டுட்டேன். டே, அறிவு இருக்கா உனக்கு? இவ்வளோ பெரிய விஷயம் என்கிட்ட சொல்ல மாட்டிருக்க. சாரிடா மச்சான், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, அதனால அதை அப்படியே விட்டுட்டேன். சரி, இப்போ அவன் எங்க இருக்கான்? ஜெயிலையா வெளியே வா? அவன் இந்நேரம் ஜாமீன்ல வெளியே வந்திருப்பான். ஏன்னா ரேப் கேஸாக இருந்தால் வெளியே வந்திருக்க முடியாது. இப்போ அட்டம் டு ரேப் தானே, ஸோ கண்டிப்பாக வெளியே வந்திருப்பான். சரி, தேங்க்யூடா, நான் வைக்கிறேன். லூசு, நம்மளை பற்றி ஒரு வார்த்தையாவது விசாரிச்சானா? அவனுக்கு தேவையான காரியம் முடிஞ்சதும் வச்சிருவான். நீ சொன்னது கரெக்டு தான், ராஜேஷ் வெளியே தான் இருக்கான்.
எப்படி வெளியே வந்திருக்க முடியும்?
அங்கே கேஸ் விசாரிக்கும் போது தான் உண்மை வெளியே வந்திருக்கு. ஆக்சுவலி அங்கே காவியாக்கு எதுவும் நடக்கலை. ஸோ இந்த கேஸில் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
நானா? அதான் இவ்வளோ விஷயம் வெளியே வந்திருக்கே. இதை போய் காவியா கிட்ட சொல்லுங்க, அவ கண்டிப்பா கண் முழிச்சுக்குவா.
இல்லை இல்லை, இதை ஆதாரத்தோட அவகிட்ட காட்டணும். ஸோ எனக்காக நீ ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
நானா? ப்ரோ, என்னாலலாம் முடியாது. எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா?
உனக்கு வேற ஆப்ஷனே இல்லைம்மா, நீ ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும். Because இல்லைன்னா நீ மாட்டிப்ப.
நானா? நான் எப்படி மாட்டிப்பேன்?
டியா, நீ ஒரு விஷயத்த மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். நான் ஒரு போலீஸ். இந்த விஷயத்துல நீ இவ்வளோ இன்வால்வ் ஆகுறேன்னா காரணம் இல்லாமையா இருக்கும்?
எனக்கு என்ன காரணம் இருக்க போகுது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா ஏதோ எனக்கு தோணுச்சேன்னு ஹெல்ப் பண்றேன், அவ்வளோதான்.
இதான் காவியாவை ஸ்டோர் ரூமுக்குள்ள தள்ளியிருக்க. ஆனா எதிர்பாராத விதமா இதெல்லாம் நடந்து போச்சு. அவளை உண்மையாவே யார் அட்டாக் பண்ண நினைக்கிறான்னு கண்டுபிடிக்கலைனா நீ மாட்டிப்ப. அதனாலதான் இந்த விஷயத்துல நீ இன்வால்வ் ஆகுற.
ஆமா, எப்படி கண்டுபிடிச்சீங்க?
Because I am
police அதானே? போலீஸ் மூளைய ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க. நான் ஹெல்ப் பண்றேன்.
அப்படிவா வலிக்கு, நீ பெருசாலாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். ராஜேஷை மீட் பண்ணி அவன் வாயாலேயே இதை எதுவுமே பண்ணலைங்கிற ஆதாரத்தை கொண்டு வந்தா போதும்.
ம், பண்ணலைன்னா விடவா போறீங்க? பண்ணி தொலைக்கிறேன். நானும் தப்பிக்கிறதுக்கு இதை விட்டா வேற வழி இல்லை, அதனால தான் பண்றேன்.
ஹம், நீ பயப்படலாம் வேண்டாம். உனக்கு இதனால எந்த பிரச்சனையும் வராது, அதுக்கு நான் கேரண்டி. உன் கூட மஃப்டியில் ஒரு கான்ஸ்டபிள் கூடயே இருப்பார். ஸோ நீ சேஃபாக போயிட்டு சேஃபாக வந்துடலாம்.
ம், அதுக்கு முன்னாடி எனக்கு இன்னொரு வேலை இருக்கு, நான் அதை முடிச்சிட்டு போறேன்.
இன்னொரு வேலையா? என்னது?
டைரியில் எழுதியிருக்கிறத நம்பி மீனாவை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு அப்ரோச் பண்ணியிருக்கான். ஃபஸ்ட்டு அதை தடுத்து நிறுத்தணும்.
ம், அதுவும் கரெக்டு தான்.
சரி, நான் வரேன். ஏ எருமை, இந்த நேரத்தில் ஆப்பிளா? ஆஹா, நான் சாப்பிட மாட்டேன்.
அடிங்க, உனக்கு கொன்றும் பார்த்துக்கோ. இந்த ஆப்பிள் எப்போ வச்சுட்டு போனதுன்னு உனக்கு தெரியாது.
இப்போதானே கட் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்க. நானும் சாப்பிட மாட்டேன், எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்குடா. இதெல்லாம் சாப்பிட்டா வாமிட் வாமிட்டா வருது.
ஏய், ஒரு போலீஸ்காரன் என்கிட்டயே நடிக்கிற பாரு. மார்னிங் கட் பண்ணி கொடுத்துட்டு போனேன், அந்த ட்ராக்குள்ள.
இல்லடா, அப்புறமா சாப்பிட்டுக்கலான்னு வச்சேன், அப்படியே மறந்துட்டு போல.
ம், நம்பிட்டேன். டி, மார்னிங் ஸ்டேஷன் போகிற அவசரத்தில் கூட உனக்காக கட் பண்ணி கொடுத்துட்டு போறேன். நீ என்னடானா இதை சாப்பிட மாட்டேங்கிற.
அனீஷ், இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு ஃபஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். ஆனால் இப்போல்லாம் சுத்தமாக சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது. இந்த ஆப்பிள் கூட வெறுமனையாக சாப்பிட தோண மாட்டேங்குது. இதில் உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிடுது.
ஆப்பிள்ல உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிடுவியா?
ஏய், நல்லா இருக்கும்டா, நீ வேணா சாப்பிட்டு பாரு.
இது இத இரு, டஸ்ட்பின்ல போட்டுட்டு வந்துடுறேன்.
ஏதாவது புளிப்பா சாப்பிடணும் போல இருக்கு. இவன் என்னடானா ஹெல்த்தி ஹெல்த்தின்னு உசுர வாங்குறான்.
பொண்டாட்டி புருஷனை திட்டிட்டு இருக்க போல.
எப்படா?
என்னடி
இல்ல, இப்பதான் ஏதாவது புளிப்பா சாப்பிடணும் போல இருந்துச்சுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். கரெக்டா கொண்டு வந்துட்டியா?
கரெக்டா கொண்டு வந்தனா? உனக்கு இல்லடி இது.
அனீஷ், விளையாடாத, எனக்கு தானே கொண்டு வந்த, கூடு.
இல்லடி, கிச்சன் பக்கம் போனேன். அம்மா உப்பு மிளகாத்தூள் போட்டு வச்சிருந்தாங்க. எனக்கு சாப்பிடணும் போல இருந்துச்சு, அதான் எடுத்துட்டு வந்தேன்.
அப்ப இது உனக்கா? எனக்கு இல்லையா?
நைட் நேரம் இது சாப்பிட்டு உனக்கு கோல்டு ஏதாவது வந்துருச்சுன்னா?
அனீஷ், விளையாடாத, உண்மையாவே எனக்கு கொண்டு வரலையா?
உடனே மூஞ்சி தூக்காத, உனக்காக தான் கொண்டு வந்தேன். பக்கத்துல வா.
இடி விழுந்த வீட்டில் இன்று பூச்செடிகள் பூக்கிறது.
பல்லெல்லாம் கூசுது, நீயும் சாப்பிட்றா, நல்லா இருக்கு.
இவள்தானே உந்தன் பாதி,
எனக்கு வேணாம்பா, பல்லெல்லாம் கூசும்.
ஏன் அனீஷ், எப்படி மனசுல நினைச்சிட்டு இருந்தேன், கரெக்டா கொண்டு வந்துட்ட.
கடவுள் பதில் கேட்கிறது.
அதெல்லாம் அப்படித்தான். இந்த மாதிரி நேரத்துல என்ன யோசிப்பீங்கன்னு கூடவா தெரியாது?
அப்படியா? அப்ப நான் என்ன யோசிச்சாலும் உனக்கு தெரியுமா?
ம், ஓரளவுக்கு கெஸ் பண்ணலாம்.
இப்ப நான் என்ன யோசிக்கிறேன்னு கரெக்டா கெஸ் பண்ணி பார்க்கலாம்.
சொல்லுடா, பார்த்துட்டே இருக்க. நான் இப்போ என்ன நினைக்கிறேன்னு கரெக்டாக கெஸ் பண்ணி பார்க்கலாம்.
உன் மனசு புரிஞ்சு நடந்துக்கிட்ட புருஷனுக்கு கன்னத்தில் கிஸ் பண்ணலாமா லிப்ல கிஸ் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்க. என்ன மேடம், நான் சொன்னது கரெக்ட் தானே?
வியந்து வியந்து உடைந்து உடைந்து சரிந்து சரிந்து மிரண்டு மிரண்டு
I love யூடா புருஷா.
லவ் you டூடி பொண்டாட்டி.
இந்த
சரி டைம் ஆச்சு, படுத்து தூங்கு.
ஆ, எனக்கு தூக்கமே வரல.
உனக்கு தூக்கம் வராட்டி பரவாயில்ல, உன் வயிற்றுக்குள்ள இருக்கிற என் பாப்பா தூங்கணும், அதனால தூங்கு.
ம், உன் பாப்பா உங்ககிட்ட சொல்லிச்சா எனக்கு தூக்கம் வருதுன்னு?
இன்னும் சொல்லல, இரு கேட்டு சொல்றேன்.
ஏய் அனீஷ்.
குட்டிமா, உங்களுக்கு தூக்கம் வருது தானே? இருங்க இருங்க, அம்மாக்கு ரெண்டு அடியை போட்டு தூங்க வைப்போம்.
லூசு எந்தரா.
ப்ளீஸ் பொண்டாட்டி, கொஞ்ச நேரம்.
மாயம் மாயம் கண் திறந்து இவள் பார்க்கும் போதும் கடவுளை என்றும் நம்பும் மனது.
குட்டிமா, உன் டைரியில நீ எழுதியிருக்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயமா நடக்க போகுதுடி. டிவோர்ஸ் நோட்டீஸில் சைன் போட்டுட்டேன். அது மட்டும் இல்லை, மீனாவையே மேரேஜ் பண்ணிக்க போகிறேன். உனக்கு இனிமே எந்த கில்ட்டியும் வேணாம். ஏய் பொண்டாட்டி, எனக்கு ஒரு விஷயம் தெரியுமா குட்டிமா? நம்ம அம்முவுக்கும் விக்கிக்கும் நெக்ஸ்ட் வீக் மேரேஜ். அன்னைக்கே தேஜுவுக்கும் டாக்டருக்கும் மேரேஜ். நானும் அன்னைக்கே மேரேஜ் பண்ணிக்கலான் இருக்கேன். நீ என்ன சொல்ற? ஏன் குட்டிமா, உன் விருப்பப்படி தானே பண்ணிட்டு இருக்கேன். ஏன் எந்திக்க மாட்டேங்கிற? உன் மனசுல என்ன தாண்டி இருக்கு? ஏய் குட்டிமா, காவ்யா, நான் பேசுறது உனக்கு நல்லாவே கேட்கும்னு எனக்கு தெரியும். இதுக்கு மேல உனக்காக நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிற? பாவண்டி மீனா, நமக்காக அவ லைஃபை ரிஸ்க் எடுக்கிறா. ப்ளீஸ் குட்டிமா, கண்ணை திறந்து பாருடி. மீனா.
ம், சொல்லுங்க அர்ஜுன்.
விக்கிக்கும் அம்முக்கும் இன்னும் த்ரீ டேஸில் மேரேஜ் வைக்க போகிறாங்கல்ல, அன்னைக்கே நம்ம மேரேஜையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்
உங்கள் அம்மா அப்பா என்ன சொன்னாங்க? அவங்க கிட்ட கேட்டுட்டியா?
ம், அது என்ன சொல்ல போகுது? அதுவே எப்படான்னு இருந்துச்சு. ச்சே, வாய் வச்ச மாதிரி இப்படி ஒரு விஷயம் நடக்குது. நம்மளால மறுத்தும் பேச முடியல.
சாரி மீனா, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறேன்னு நினைக்கிறேன். நீங்கள் சாரி கேட்குறனால அவள் வாழ்க்கை சரியாயிருமா என்ன? விக்கி, காவியாக்காக தான், புரிஞ்சுக்கோ.
அர்ஜுன்
எங்கேயோ கிளம்பிட்ட போல.
ஆமா, டூ டேஸ் வெளியே போறேன்.
ம், அப்படியே ஒரேடியா போயிட வேண்டியதானே, ஒரு பிரச்சனையாவது முடியும்.
நான் இப்போ இங்கிருந்து போனா உன் பிரச்சனை முடியாது, கண்டினியூ தான் ஆகும்.
என்ன சொல்ற? புரியல.
அதெல்லாம் வந்து சொல்றேன். நீ அவசரப்பட்டு மீனாவை மேரேஜ்லாம் பண்ணிக்காத.
ஏய், நீ என்ன நடுவுல கேம் ஆடலான்னு பாக்குறியா?
நீ காவியாவோட விருப்பத்துக்காக தானே மேரேஜ் பண்ண நினைக்கிற.
ஆனா அது காவியாவோட விருப்பமே இல்லை.
என்ன சொல்ற? அன்னைக்கு நீ, நான், அண்ணி மூணு பேரும் சேர்ந்து தானே டைரியை படித்தோம்.
நீங்க ரெண்டு பேரும் பதட்டத்துல அதை படிச்சீங்க. ஆனா திரும்பவும் அந்த டைரியை நான் எடுத்து பார்த்தேன். காவியா எழுதியிருக்கிற ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனுக்கும் ஒவ்வொரு பேஜ் கேப் விட்டு தான் எழுதியிருக்கா. ஆனா இந்த விஷயத்தை கவனிக்காம வேற யாரோ தான் இதை அடுத்த பக்கத்துல எழுதி வச்சிருக்காங்க. ஸோ கன்ஃபார்மாக சொல்றேன், அதை காவியா எழுதலை. நான் வர வரைக்கும் நீ அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துறாத.
ஏய், நீ நிஜமாக தான் சொல்றியா?
ஆமா அர்ஜுன், உனக்கு டவுட்டாக இருந்தா நீ வேணா போய் அந்த டைரியை செக் பண்ணி பாரு, உனக்கே புரியும். ஆனால் ப்ளீஸ், நான் வர வரைக்கும் எந்த டிசிஷனும் எடுத்துறாத. டூ டேஸில் வந்துடுவேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு.
உன்னை எப்படி நான் நம்புறது?
அர்ஜுன், அவ தான் இவ்வளோ தூரம் சொல்கிறாள்ல. ஸோ ப்ளீஸ் அர்ஜுன், எனக்கே இதில் சுத்தமாக விருப்பம் இல்லை. உங்களுக்காகவும் காவியாக்காகவும் தான் நான் சரின்னு சொன்னேன். டியா சொல்கிற மாதிரி தப்பாக முடிஞ்சிடக்கூடாது. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணு அர்ஜுன்.
ம், இதை காவியா எழுதலைன்னு சொல்ற, வேற யாரோ எழுதியிருக்காங்கங்கிற, அது யாரு?
அது எனக்கு தெரிஞ்சா நான் சொல்ல மாட்டேனா? அதுக்கு தான் இந்த டூ டேஸ் டைம். எனக்கு என்னமோ இதில் வேற யாரோ இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு தோணுது. எனக்கு மட்டும் இல்லை, உங்கள் அண்ணனுக்கும் தான்.
திடீர்னு என்ன நீ ரொம்ப நல்லவளாயிட்ட?
நான் எப்பவுமே நல்லவதான்டா. உன்னை லவ் பண்ண, நீ எனக்கு கிடைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது இனிமே நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ என் மனசை மாற்றிக்கிட்டேன், அவ்வளோதான்.
ம், இதை கொஞ்சம் முன்னாடியே பண்ணியிருக்கலாம்.
சரி, எனக்கு பேசுறதுக்கெல்லாம் டைம் இல்லை. நான் வர வரைக்கும் எந்த முடிவும் எடுக்காத.
சாரி மீனா, உன்னை தேவையில்லாமல் கன்ஃபியூஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இது நடக்கலைன்னா சந்தோஷப்படுற முதல் ஆள் நானாக தான் இருப்பேன்.
சாரி, ரொம்ப கஷ்டப்படுத்துறனோ?
பின்ன உங்கள் ஒய்ஃப் ஆசைப்பட்டாங்கிறதுக்காக மேரேஜ் பண்ணிக்கலாமான்னு வந்து கேட்டுட்டீங்க. நானும் காவியாக்காக சரின்னு மண்டையாட்டிட்டேன். ஆனால் நினச்சி கூட பார்க்க முடியல அர்ஜுன். ஏன்னா ஒரு விதத்தில் இது ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு துரோகம் பண்ணுற மாதிரி ஆயிராது.
சாரி.
பரவாயில்ல, இப்பதான் காவியா அதை எழுதலைன்னு தெரிய வந்திருக்குல்ல. விடுங்க, நம்ம வேற ஏதாவது முயற்சி பண்ணி பார்க்கலாம்.
ம், அப்பாடா, ஒரு வழியா இதுக்கு எண்டு கார்டு போட்டாங்கப்பா. என்னடா அவளை விட நீ ரொம்ப சந்தோஷப்படுற? சரி இல்லையே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ, சும்மாதான். ம் சரி, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் போய் காவியாவை பார்த்துக்கிறேன். அப்பாடா, நல்ல வேலைடி, உன்னை மிஸ் பண்ணிடுவேன்னு நினச்சேன்.
ரொம்ப சந்தோஷப்படாத, இன்னும் மூணு நாள்ல அம்முக்கும் உனக்கும் மேரேஜ்.
அட ஏண்டி நீ வேற, நான் இன்னைக்கே அம்மு கிட்ட போய் எல்லா விஷயத்தையும் சொல்ல போறேன்.
விக்கி வேணாம்.
இனிலாம் உன் பேச்சை கேட்க போறதில்ல, நான் போய் சொல்ல தான் போறேன்.
டேய் பாவம்டா, அவ உடஞ்சிருவா.
நீ சும்மா இருடி, லேட் பண்ண லேட் பண்ண நம்ம லைஃப் தான் ரிஸ்க் ஆகும்.
நம்ம லைஃபா? விக்கி, அவளை கஷ்டப்படுத்திட்டு நீ வந்தாலும் நான் உன்னை ஏத்துக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
அதை அப்போ பார்த்துக்கலாம்.
இவன் என்னை இப்படி சொல்லிட்டு போறான். இவன் ஏதாவது பிரச்சனை பண்ணி வச்சிடக்கூடாது. இருக்கிற குழப்பத்துல இது வேற. ம் வாங்க சார். என்ன இப்பெல்லாம் அடிக்கடி வீட்டு பக்கம்?
இனிமே வந்து தானே ஆகணும். எனக்கு வருங்கால மனைவியாக போறீங்க. உங்களை பார்க்காம என்னால் இருக்க முடியலங்க.
ம் அப்புறம்?
அப்புறம் என்ன,
சரி, இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போலையா?
போகணும். போற வழியில அப்படியே உங்களை பார்த்துட்டு இதை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
என்னது?
இந்தாங்க, நீங்களே ஓப்பன் பண்ணி பாருங்க.
கார்த்தி.
என்னங்க, என் கிஃப்ட் பிடிச்சிருக்கா? தேஜு, உங்களை தான். கிஃப்ட் பிடிச்சிருக்கா இல்லையா?
ஏங்க இதெல்லாம் திடீர்னு ஏன்?
கொடுக்கணும்னு தோணுச்சு. மேரேஜ் பண்ணிக்க இன்னும் த்ரீ டேஸ் தான் இருக்கு. ஷாப்பிங், மற்ற சம்பிரதாயம் எதுவுமே நம்ம ஃபங்க்ஷனில் கிடையாது. ஸோ எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சாரீ எடுத்தேன். அண்ட் நான் கட்ட போகிற தாலி, அதனால நானே வாங்கிட்டு வந்துட்டேன். கோல்டுலேயும் எடுத்திருப்பேன். ஆனால் நம்ம முறைப்படி மஞ்ச கயிற்றுல தாலி கட்டணும்னு எனக்கு ஒரு ஆசை. எப்படி பிடிச்சிருக்கா? தேஜு, யாராவது வந்துட போறாங்க.
நிஜமாடி பெண்ணே, தொலைவினில் உன்னை நிலவினில் கண்டேன் நடமாட.
வந்தா வரட்டும், எனக்கு என்ன?
தேஜு, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
வழியாடி பெண்ணே, வரை
பிடிச்சிருக்கா இல்லையா?
ம்
முறை இல்லை, வதைக்கிறாய்
கிஃப்ட்டுங்க, கிஃப்ட்டு சொன்னேன்.
ம் பிடிச்சிருக்கு.
என்னை மெதுவாக நீ.